ஆனால் அந்த நடைமுறை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதால் யாருக்கு எதுவாக இருந்தாலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும், அரசு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிறது. ஏழை எளியவர்கள் மருத்துவம் தேடி அலைய வேண்டாம் என்கின்ற வகையில் வீட்டுக்கு அருகிலேயே இது போன்ற மருத்துவமனைகளை அறிவித்து சரியாக ஓராண்டில் எழுநூத்தி எட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
என் பேர் துரைராஜ், வாயலூர் செக் போஸ்ட்டு. என் மனைவி பேர் சுஜாதா. டெலிவரி பத்தாம் தேதி சொல்லியிருந்தாங்கண்ணா. இது ஃபஸ்ட்டு பாப்பா, ரெண்டாவது பாப்பா தான் பார்க்க வந்தோம். ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வலி வந்துச்சுன்னு வந்தேண்ணா. அவங்க என்ன பண்ண அட்மிட் பண்ணாங்கண்ணா. பண்ணிவிட்டு டாக்டர் யாருமே இல்லை, ரெண்டு நர்ஸு, ஒரு ஆயாம்மா, ஒரு அட்டெண்டர் தான் இருந்தாங்க. பிரசவம் பார்க்குறேன்னாங்க. மூணு மணிலேருந்து வலி அதிகமாக ஸ்டார்ட் ஆகி கத்த ஆரம்பித்தா. கத்த ஆரம்பிச்சுட்டு வலி தாங்க முடியல, போய் போய் பண்ணாங்க. ப்ரெஸ் பண்ணி ஒரு நர்ஸு இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி, இன்னொரு நர்ஸு அட்டெண்டர் அந்த ஆயாம்மா போய் பாத்ரூம்லாம் கழுவிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கை க்ளோஸ் போட்டு வந்து கையை உழுது என் பாப்பாவில் பார்க்கக்கூடியது. நான் உள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தா அந்த ஆயாம்மா பா ஆயாம்மா பிரசவம் பார்க்குது. அந்த ஆயாம்மா பார்க்கலாமா என் குழந்தை? அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு, ஏம்மா உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையாம்மா, டென்ஷனாக திட்டிட்டு நாங்கள் வீட்டுக்கு போத்தாவில் சொல்லிவிட்டு வெளியில் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க. செங்கல்பட்டு போகிறதுக்கு ஒரு ஆறு ஆறு முக்கால் இருக்கும். செங்கல்பட்டில் ஏறும் போது அவங்க கேட்குறாங்க, நர்ஸே கேட்குறாங்க, என் வயிற்று வயிற்றுல அசைவு இருக்கான்ட்டு. அசைவு இல்லைன்னோடையும் நான் கேட்குறேன், என்ன சிஸ்டர் அசைவு இல்லைன்றீங்க? டக்கு டக்குன்னு என்னை ஆம்புலன்ஸ்லேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டு கதவை சாத்திட்டு நான் ஃப்ரண்ட்டில் உக்காடுறேன்னு என்னை ஆம்புலன்ஸில் கூட ஏற்றலை. செங்கல்பட்டுக்கிட்டுன்னு போயிட்டாங்க. போன உடனே எட்டு இருபத்து இருபத்தொன்னுக்கு என் பாப்பா பிறந்தது. எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல, என்ன குழந்தை பிறந்துன்னு சொல்லலை. அந்த ரெண்டு நர்ஸு உள்ளே போனவங்க மதியம் நான் நைட்டு வேறு சாயங்காலம் வரையும் இருந்தேன். குழந்தை அவங்க வெளியிலே வரல, அப்படியே பேக் சைடில் போயிட்டாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவரும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டார். ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட கூட சொன்னிக்கிறாங்க, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்ட்டு. பாப்பா இங்கேயே வந்துடுச்சு. ஆனால் இன்னொரு நர்ஸ் என்ன சொன்னாங்க, இந்த ஒன் not eight ஆம்புலன்ஸில் வருவாங்க அன்யூனிஃபார்மில், அவங்க என்ன சொன்னாங்க, போகிற வழியில டெலிவரி ஆகிடும்னாங்கண்ணா. என் குழந்தைய போகும்போது உங்கள் அம்மா கண்ணு மூட போகிறாங்களான்னு சொல்லிக்கிறாங்க. சொல்லுமா சொல்லு.
உன் அம்மா கண்ணை மூட போகிறாங்களா, உன் அம்மாவுக்கு என்ன வலி கொஞ்சம் தானே அப்படின்னு கேட்டாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வழியான்னு கேட்டுக்கிட்டு நான் என்ன சொல்கிறேன், முடியலன்னா அனுப்பிச்சிட்டு இருக்கலாமே. நைட்டு பத்தே காலிலேருந்து காலைல வரையும் வச்சு ஒரு உயிர் போயிடுச்சுன்னா. ஒன்று அவங்க ட்ரான்ஸ்ஃபர் மாத்திரன்னு சொல்லியிருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர்லாம் இல்லை, மூணு பேருமே சஸ்பெண்ட் பண்ணிடணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு இடம் போய் அந்த இன்னொரு குழந்தை சாவடிக்கக்கூடாது, இன்னும் டாக்டர் போடணும். இல்லைன்னா பிரசவமே இங்கே சட்ராஸில் நடக்கக்கூடாதுண்ணா. இது நடக்கலைன்னா நான் அடுத்த வாரம் திருப்பி நான் பெரிய இடத்துக்கு கூட நான் போகிறதுக்கு ரெடி. இது என் குழந்தையோட போயிட்டேன்னா.
டாக்டர் இல்லைங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.